வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதிமூன்றாம் தேதி இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை மூலம், பிறகு பூராடம். இன்றைய திதி திருதியை திதி. இன்றைய யோகம் காலை பத்து மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் ரோஹிணி. மேஷ ராசி. மேஷ ராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், சுக்கிரன் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல தனகாரகனோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. பண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்துல ஏற்பட்ட கலகங்கள்லாம் நீங்கி சந்தோஷமான சூழல்ல இருப்பீங்க. இருந்தாலும் ராசி அதிபதி செவ்வாய் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துக்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். பெண்களுக்கு உறவினர்களோட நல்ல விதமா பழகி வருவீங்க. பல புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படலாம். மாணவர்களுக்கு நண்பர்களோட பிடித்த இடங்களுக்கு போய் சந்தோஷமா இருப்பீங்க. நண்பர்கள் கிட்ட கோபதாபப்படாம விட்டு கொடுத்து போறது நல்லது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயக பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்க தொழில்ல நல்ல விதமா செயல்பட்டு வியாபாரங்களை நல்ல லாபத்தோட நடத்துவீங்க. பண வரவு தாராளமா இருக்குங்க. பாக்கிகள் வசூலாகும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தன்னம்பிக்கையோட செயல்பட்டு உங்களோட லட்சியத்தை திட மனசோட அடைய செயல்படுவீங்க. சிலருக்கு பதவி புகழ் கிடைக்குங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் இன்னைக்கு அதிக அளவுலயே இருக்குங்க. வீட்டுக்கு விருந்தினர்களோட வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு சந்தோஷமா இருப்பீங்க. விருந்து உபச்சாரங்கள்ல நீங்களும் கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையை கையாளுறது அவசியங்க. மனசுல ஒரு விதமான கொந்தளிப்பும் ஆற்றாமையும் இருக்கும். பிள்ளைகளால தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எதுலையுமே கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையாவும் இருக்கிறது நல்லது. சிலருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடிய கட்டாயம் இருக்கும். மனசை இறை வழிபாட்டுல செலுத்துங்க. பெண்களுக்கு வீண் செலவுகள் இருக்குங்க. வீட்டுல மன கலக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் சிலருக்கு நடக்கலாம். சிலருக்கு அடி வயிற்றுல வலி அல்லது கேஸ்ட்ரிக் பிரச்சனைகள் வரலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். மாணவர்களுக்கு இன்னைக்கு அசட்டு தைரியத்தை தவிர்க்கிறது நல்லதுங்க. கெட்ட நண்பர்கள் கிட்ட இருந்து விலகியே இருங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலருக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகமும் இருக்குங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கக்கூடிய அளவு பண வசதி தாராளமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த விஷயங்களை செய்யறதுக்கு கொஞ்சம் தாமதமாகக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. குடும்ப ஒற்றுமை குறைவாதான் இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு வீட்டுல எதிர்பேச்சு பேசக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் ஏழாவது இடமான களத்திரஸ்தானத்துல களத்திரக்காரகனான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. கணவன் மனைவி இடையே ஒற்றுமை நல்லா இருக்குங்க. இன்னைக்கு நிறைய வேலைகளை கவனிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அடுத்தவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவீங்க. அவங்களோட பிரச்சனைகளுக்கு நல்லபடியா தீர்வு காணக்கூடிய அமைப்பு இருக்கு. பொது ஜன தொடர்பால நல்ல வருவாய் கிடைக்குங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றமும் இருக்கும். பெண்களுக்கு உங்களுடைய பேச்சே உங்களுக்கு சில நம சமயத்துல எதிரா திரும்பிருங்க. எச்சரிக்கையா பேசணும். வார்த்தைகள்ல கவனமா இருக்கிறது நல்லது. மனசுல தேவையில்லாத விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய திறமைக்கு ஒரு சந்தர்ப்பம் இன்னைக்கு கிடைக்குங்க. அந்த திறமையை பயன்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குது. உங்களோட திறமைய அடுத்தவங்க பாராட்டுவாங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய பேச்சுக்கள்லையும் செயல்கள்லையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. மனசு சங்கடப்படக்கூடிய சில விஷயங்கள் நடக்கலாம். உடல்நிலையிலையும் ஆரோக்கிய குறைவு இருக்கும். மனசுல ஒரு பதட்டமான நிலை இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய எண்ணங்களுக்கும் சொல்லுக்கும் நல்ல மரியாதையும் வரவேற்பும் இருக்குங்க. சிலருக்கு வியாபார ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி பல புதிய விஷயங்களை கத்துக்கிருவீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில சமயங்கள்ல உங்களோட சொல்லே உங்களுக்கு எதிராக திரும்பிருங்க. உணர்ச்சி வசப்படாம பொறுமையா எதையும் நல்லா யோசிச்சு செயல்படுறது நல்லது. குழப்ப நிலையில இருப்பீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல லாபஸ்தானாதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சிறப்பான லாபத்தை பெறுவீங்க. பண வரவு அதிகமாகவே இருக்குங்க. குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். சீரும் சிறப்புமா இருக்கும். செல்வம் செல்வாக்கு உயருங்க. குடும்பத்தோட கௌரவம் அந்தஸ்தெல்லாம் இன்னைக்கு நல்லா இருக்கும். நீங்க பெருமை அடையும்படியான நிகழ்வுகள் நடக்கும். மனசுல ஒரு இன்பமான சூழல் இருக்குங்க. பெண்களுக்கு வாழ்க்கை துணைவரால அல்லது பெற்றோர்களால தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளும் நினைவுகளும் இன்னைக்கு இருக்குங்க. பண வரவு தாராளமா இருக்கும். மாணவர்களுக்கு சமயத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துகிட்டு காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனசுல விருப்பு வெறுப்பு இல்லாம சமநிலையில இருப்பீங்க. நண்பர்களோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்ப நிலை இருக்குங்க. முக்கிய ஆவணங்களை பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லது. வெளியிடங்களுக்கு போகும் பொழுது விலை உயர்ந்த பொருட்கள்ல கவனமா இருங்க. பண விஷயங்கள்லயும் எச்சரிக்கையா இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க பிள்ளையார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வீட்டுல கலகலப்பான சூழல் இருக்கும். உற்சாகமா இருப்பீங்க. பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். வெளியிடங்களுக்கு போய் சந்தோஷமா நான் பொழுத கழிக்கக்கூடிய நல்ல நாளா இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. வெளியூருக்கு போகும் பொழுது விலையுயர்ந்த பொருட்களை கவனமா வச்சுக்கிறீங்க. காரியத்துல கண்ணும் கருத்துமா இருக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையோட ஈடுபடுறது நல்லதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவானோட வீட்டுல இருக்கிறதும் ராசி அதிபதியான சூரியன் குருவோட சேர்ந்து இருக்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் சிறப்பா இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளால பெருமையடையக்கூடிய விஷயங்கள் நடக்கும். பிள்ளைகளுக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. சிலர் தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. மந்திர உச்சாடனைகள் செய்யக்கூடிய நிலை இருக்குது. மனசும் உற்சாகமா இருக்குங்க. பெண்களுக்கு இன்னைக்கு அதிக உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். யாருக்கிட்டையும் மென்மையா நடந்துக்கிறது நல்லதுங்க. வேண்டுதல்களை நிறைவேற்றுவீங்க. மாணவர்களுக்கு ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. மனசுல சோர்வு அதிகமா இருக்கும். உறக்கம் நல்லா வரும். சோம்பலா உணர்வீங்க. மக நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொருளாதார வசதி தாராளமா இருக்குங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். செல்வ நிலையில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்குது. வீட்டுல இருந்த கவலைகள் தீரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தெய்வ வழிபாடு, தெய்வ தரிசனம் எல்லாம் இன்னைக்கு இருக்குங்க. கோயில்களுக்கு போய் உங்க குறைகளை தீர்த்துக்கிருவீங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் நான்காவது இடத்துல இரண்டாவது இடத்தின் அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசிய குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்குங்க. சொந்த வியாபாரங்களுக்கு அதிகமான முதலீடு செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. வியாபாரங்களும் லாபகரமா நடக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். நல்ல உண்மையான நண்பர்களோட தொடர்பு கிடைக்குங்க. அவங்களோட உதவியினால வியாபாரத்துல நல்ல முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் சிறப்பா முடியுங்க. மங்கள காரியங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். பொதுவான விஷயங்கள்ல கலந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு நல்ல விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நண்பர்களுக்கு உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். உங்களோட நல்ல உள்ளத்தால உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க ஆறுமுகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட மனசுல ஒரு உறுதியும் தைரியமும் இருக்குங்க. எந்த வேலையும் பொறுப்போட செஞ்சு முடிப்பீங்க. பெரியவர்களோட பாராட்டை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க மீனாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாருடைய மனசையும் இன்னைக்கு புண்படுத்த மாட்டீங்க. எல்லார்கிட்டையும் அன்பா பழகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்ல பழக்க வழக்கங்களோட செயல்படுவீங்க. அடுத்தவங்களோட பாராட்டையும் பெறுவீங்க.
பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. இள மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எடுத்தோம் கவுத்தோம்னு எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம இருக்கிறது நல்லதுங்க. முக்கிய முடிவுகளை பெற்றவர்களையோ அல்லது பெரியவர்களையோ கலந்து எடுக்கிறது நல்லது. சில நேரம் மனசுல ஒரு தர்ம சங்கடமான சூழல்கள் இருக்கும். விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை இளமஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ராசி அதிபதியான சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. மனைவி மூலமோ அல்லது வாழ்க்கை துணை மூலமோ சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. பணம் கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். பலர் உங்களோட வளர்ச்சியை பார்த்து உங்ககிட்ட பொறாமைப்பட்டும் உங்களுக்கு எதிராகவும் செயல்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. இருந்தாலும் எதையுமே துணிஞ்சு செஞ்சு காரியத்தை சாதிச்சுக்கிருவீங்க. பெண்களுக்கு சீரும் சிறப்புமான வாழ்க்கை அமைவதற்கு ஒரு அடித்தளம் இன்னைக்கு கிடைக்குங்க. நல்லபடியா உங்களுடைய முன்னேற்றம் இருக்கும். எதுக்குமே கலங்காம வலம் வருவீங்க. மாணவர்களுக்கு துவண்டவர்கள் எழுந்து நிற்கக்கூடிய யோகமான அமைப்பு இருக்கிறதுனால எதையுமே சாதிச்சு வெற்றி நடை போடுவீங்க. அடுத்தவங்களோட ஏளன பார்வை இப்ப உங்களை ஆச்சரியமா பாக்குங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க திருநீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்ல ரத்த அழுத்த நோய் அல்லது அஜீரண கோளாறுகள் சிலருக்கு இருக்கலாங்க. மனைவி, தாயார் இவர்கள்கிட்ட எல்லாம் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம பொறுமையா இருக்கிறது அவசியம். மனசுல ஒரு அலுப்பு இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் நீங்க நினைச்சதை சாதிச்சுக்கிருவீங்க. உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்குங்க. சாதகமான நாள்னே சொல்லலாம். மதிப்பும் கௌரவமும் உயரும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நீங்க நினைச்சது ஒன்னாகவும் நடக்கிறது ஒன்னாகவும் இருக்குங்க. தடுமாற்றத்துல இருப்பீங்க. மனசு அலப்பாயும். எதிர்பார்த்த அளவுக்கு உங்களோட அடுத்தவங்க ஒத்துழைக்க மாட்டாங்க. பொறுமையா இருக்கிறது அவசியங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் பிரவுன். அதிர்ஷ்ட எண் மூன்று நான்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு குடும்பஸ்தானமான இரண்டாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் சுக்கிரன் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு. உங்களுடைய குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. குழந்தைகளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. கோபதாபங்களை விட்டுட்டு அமைதியாகவும் அன்பாகவும் நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய அக்கறை அவங்களுக்கு ஆறுதலை கொடுக்குங்க.
செல்வ செழிப்பு இருக்குது. பெண்களுக்கு எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். உடல்நிலையில இருந்த பயம் விலகுங்க. உடல் நலமும் தேறி வரும். மாணவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். வீட்டுல பெத்தவங்களோட கௌரவத்தை காப்பாத்துவீங்க. சிலர் ஆசிரியரோட பாராட்டுக்களையும் பெறுவீங்க. விசாக நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு பல விதமான பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது வரலாம். கடன்கள் தொல்லை கொடுக்கலாம். குடும்பத்திலையும் பொறுமையோட இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத பிரச்சனைகள்ல ஈடுபடாதீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி நல்ல சௌகரியத்தை அடையக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பண விஷயங்கள் சிறப்பா இருக்கும். வியாபாரம் நல்லபடியா நடக்கும். உடல் நலத்திலையும் எந்த குறையும் இருக்காதுங்க. குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சில நேரம் உடல் நலத்துல குறைவு வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உஷ்ணம் சம்பந்தமான வித வியாதிகள் வரக்கூடும். நெருப்புனாலையும் சிலருக்கு ஆபத்து வரலாம். செய்யற வேலைகள்ல கவனத்தோடையும் எச்சரிக்கையோடையும் இருக்கிறது நல்லது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் ராசியில சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. தொழில் வியாபாரங்கள் சிறப்பா நடக்குங்க. புதிய வேலை வாய்ப்புகள் சிலருக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கும். அதை பயன்படுத்தி நல்ல வசதியான வேலைகள்ல சேரக்கூடிய அமைப்பு இருக்கு. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு தொழிலாளர் தொழிலாளர்கள் கூட நல்ல சுமூகமான உறவு நிலை இருக்குங்க. அவங்களோட நலன்ல அக்கறை காட்டுவீங்க. அவங்களோட ஒத்துழைப்பும் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு உங்களோட முயற்சிகள் நல்ல வெற்றியை கொடுக்குங்க. ரொம்ப பொறுமையா நடந்துக்கிருவீங்க. வீட்டுல நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியில ஏற்பட்ட தடைகள் அகலும். பொறுப்பும் வேலைகளும் அதிகமா இருக்குங்க. எதுக்குமே சளைக்காம சிறப்பா செயலாற்றுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எதிராளிகளை எல்லா வகையிலையும் வெற்றி கொள்ளக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க பதவி உயர்வோட அதிக சம்பளமும் கிடைக்கக்கூடும். தொழில் வியாபாரங்கள்ல சிறப்பான லாபம் இருக்கும். நிலநீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்குங்க. தன்னம்பிக்கையோட செயல்பட்டு லட்சியத்தை அடையக்கூடிய திட மனசோட இருப்பீங்க.
சிலர் அரசியல்ல ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க வடிவேல் முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பெரிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அதனால வருமானமும் இருக்கும். வேண்டிய பொருளாதார வசதிகள் உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமா முடியும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஆறு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் பன்னிரெண்டாவது இடமான விரயஸ்தானத்துல இருக்கிறதும், விரயஸ்தானாதிபதியான குரு பகவான் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. இரண்டாவது இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதுனால பலவிதமான நிதி பொறுப்புகளை ஏற்று செயல்பட வேண்டியது இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்ல பண வசதிகளை அதிகப்படுத்தி வியாபாரங்களை ஒரு நிலைக்கு கொண்டு வருவீங்க. எதிர்கால திட்டங்களை கருத்துல வச்சு செயல்படுவீங்க. கடுமையா உழைச்சு முன்னேறக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. கோபமான செயல்கள்ல நீங்களும் சங்கடப்பட்டு அடுத்தவங்களையும் சங்கடப்படுத்தக்கூடும். கவனமா இருங்க. மாணவர்களுக்கு துடுக்குத்தனமா செயல்படுவதை தவிர்க்கிறது நல்லதுங்க. பொறுமையா இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் பெத்தவங்க கிட்ட மறைக்காம அவங்கள கலந்து ஆலோசிச்சு செஞ்சீங்கன்னா சங்கடங்கள்ல இருந்து தப்பிக்கலாம். உத்திராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முணுக்கு முணுக்குன்னு கோபம் வருங்க. உங்களோட முயற்சிகள்ல எந்த ஒரு தடங்களும் இருக்காது. உங்களோட நல்ல எண்ணங்களாலும் செய்கைகளாலும் பல நன்மைகளை பெறுவீங்க. பண வசதிகள் தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். தொழில்கள்லாம் நல்லா சிறப்பா நடக்குங்க. அடுத்தவங்களுக்கு நீங்க உதவியா இருப்பீங்க. சிலருக்கு வசதியான வரன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. குடும்பத்துல உறவினர்களும் நண்பர்களும் மகிழ்ச்சியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. கூரான ஆயுதங்கள் அல்லது மெஷின்கள்ல வேலை செய்யறவங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வீண் சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா இருங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான நான்காவது இடத்துல சுகஸ்தானாதிபதியோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. பொறுப்புகள் அதிகமாக வந்து சேருங்க. அதிகமான வேலை பளு இருக்கும். அதனால உடல் சோர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களோட எண்ணங்களை திறமையா செயல்படுத்தி வெற்றிகரமான முன்னேற்றத்தை பெறுவீங்க. செல்வாக்கு அதிகமாகவே இருக்குங்க. பொருளாதார ஏற்றம் இருக்கும். பெண்களுக்கு ஆடம்பர பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வீட்டுக்கு விருந்தினர் வருகை இருக்கும். அவங்கள உபசரிச்சு மகிழ்ச்சியோட இருப்பீங்க.
மாணவர்களுக்கு உங்களோட லட்சியங்கள் நிறைவேறும். பொறுப்போட செயல்படுவீங்க. காரணம் இல்லாம எந்த விஷயத்திலையும் இறங்க மாட்டீங்க. கல்வியில அடுத்த நிலைக்கு முன்னேறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. தேவையில்லாம கோபப்பட்டு வார்த்தைகளை விடாம அமைதியா இருங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் மன நிறைவை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடி செயல்படுத்துவீங்க. பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. சிலருக்கு நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமா முடியும். தொழில் போட்டிகள் மறையும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வியாபாரத்திலே ஆகட்டும் வீட்டிலே ஆகட்டும் வர்ற பண பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியது இருக்குங்க. சிலர் உங்களை நோகடிக்கிற மாதிரி உங்க மேல குற்றம் சாட்டக்கூடும். எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். மனசுல குழப்ப நிலை இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல சுக்கிரனோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியான குருவும் சுக்கிரனும் இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபகரமா வியாபாரம் நடக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்குங்க. வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட பிரச்சனைகளை சுமூகமா பேசி தீர்த்துக்கிருவீங்க. வீணான ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு சுறுசுறுப்பா இருப்பீங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. வீட்டுல வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு சிறப்பான வருமானம் இருக்கும். ஜவுளித்துறையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு அரசு அதிகாரிகளால கண்டிக்கப்படக்கூடிய சூழல்கள் இருக்குதுங்க. பொது இடங்கள்ல கவனமா இருக்கிறது நல்வி நல்லது. கல்வியில கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும், கவனமா இருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க வேல்முருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. வீட்டு விஷயங்கள்ல மற்றவரோட தலையீட்டு தவிர்க்கிறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எடுத்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்குங்க. மனசுல ஒரு உற்சாகமான சூழல் இருக்கும். உடல்நிலையில நல்ல ஆரோக்கியம் இருக்கும். வீட்டுல கலகலப்பான சூழல்ல இருப்பீங்க. பண பிரச்சனை இருக்காது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு விஷயத்துல ஈடுபடும் பொழுதும் ரொம்ப கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் கூட கொஞ்சம் கவனமா இருக்கணும். தரை வழுக்கி விடாம பார்த்து நடக்கணும். விலை உயர்ந்த பொருட்களையும் கவனத்தோட இருக்கணுங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.